டெல்லி ராஷ்டிரபதி பவனில் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் குடியரசு துணைத் தலைவராக சி.பி.ராதாகிருஷ்ணன் தனது பதவியை ஏற்றுக்கொண்ட இந்த காட்சிகளை பார்த்தோம். மேலும் கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, கூடுதல் விவரம்.
இந்திய நாட்டினுடைய குடியரசு துணைத் தலைவராக சி.பி.ராதாகிருஷ்ணன் தற்போது பதவியேற்றிருக்கிறார். அவருக்கு இந்திய நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணத்தை செய்திருக்கிறார். இந்த நிகழ்வில் பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர், ராணுவ அமைச்சர் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருக்கிறார்கள். முன்னாள் குடியரசுத் தலைவர்கள், குடியரசு துணைத் தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியை சார்ந்த குறிப்பிட்ட மாநிலங்களினுடைய அவைத்தலைவர், எதிர்க்கட்சி தலைவர் கூடிய மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட மிக முக்கியமான அரசியல் தலைவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். மாநில முதல்வர்கள் பொறுத்தளவுக்கு ஆந்திர பிரதேச மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் ஆகிய இருவரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை சார்ந்த பாஜகவினுடைய மிக முக்கியமான பாஜக தலைவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட மூன்றாவது ஒரு தமிழராக இந்த பொறுப்புக்கு தற்போது சி.பி.ராதாகிருஷ்ணன் அந்த பொறுப்பில் அமர வைக்கப்பட்டிருக்கிறார். கடந்த காலங்களில் சுதந்திர இந்தியாவில் இருவர் கடந்த காலங்களில் இந்த பொறுப்பில் இருந்திருக்கிறாங்க. இந்த துணை குடியரசுத் தலைவர் பொறுப்புல ஜெகதீப் தன்கர் இருந்த நிலையில அவர் திடீரென பதவியை ராஜினாமா செய்த நிலையில் அதன் பிறகாக இந்த தேர்தலானது அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 452 வாக்குகளை பெற்று சி.பி.ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றிருந்தார். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் அந்த பதவியேற்பு நிகழ்வானது தற்போது நடந்து முடிந்திருக்கிறது. மிக முக்கியமாக யாரும் எதிர்பாராத வண்ணமான அந்த ஜெகதீப் தன்கருடைய ராஜினாமா இத்தகைய ஒரு புதிய துணை குடியரசுத் தலைவரை தேர்வு செய்வதற்கான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த கட்டங்களாக அந்த தேர்தல் நடந்து முடிக்கப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டு இன்றைய தினம் அந்த பதவியேற்பு நிகழ்வானது நடந்து முடிந்திருக்கிறது. அதற்கு அடுத்த கட்டமாக துணை குடியரசுத் தலைவருக்கு இருக்கக்கூடிய பல்வேறு பொறுப்புகள் அவருக்கு வழங்கப்பட்டு அடுத்தடுத்த நிகழ்வுகள் தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும்.
விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.